அண்ணா சீரியலில் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சவுந்தரபாண்டி பாண்டியம்மாவை அடிச்சிடுறாங்க. இதை பார்த்துட்டு இருந்த பாக்கியம் பரணிக்கு ஃபோன் பண்ணி தகவலை சொல்லிடுறாங்க. பரணியும் ஓட்டோட்டமாக ஓடி வந்து பாண்டியம்மாவுக்கு முதலுதவி பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் பாண்டியம்மா இந்த வீட்லேயே இருக்கிறக்காகாதுன்னு சவுந்தரபாண்டி வீட்டை விட்டு வெளியே விரட்டுறாங்க. இந்த நேரத்தில் நான் எங்கே போவேன் பரணி, என்னை எப்படியாவது நீ தங்க வச்சு காப்பாற்றுன்னு கேட்குறாங்க பாண்டியம்மா. பார்த்து பரிதாபப்பட்ட பரணி சரிவா என் வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி ஆட்டோ பிடிச்சி வீட்டுக்கு கூட்டிகிட்டு வராங்க. வீட்டுக்கு கூட்டிக்கிட்டு வந்து பார்க்கும்போது அங்கே வைகுண்டம் முதற்கொண்டு எல்லாரும் முன்னாடி நிற்கிறாங்க. இந்த பொம்பளையை வீட்டுக்குள்ளே சேர்த்தவே கூடாது, முதல்ல இவ பொம்பளையா இவ இவ மட்டும் ஒரு நிமிஷம் கூட வீட்டுக்குள்ளே வரக்கூடாதுங்கிறாங்க. அப்போ சண்முகத்துக்கிட்ட பரணி சொல்கிறாங்க, இதை பாடா பாவம் இந்த நேரத்தில் என்னடா பண்ணும், எங்கடா போவோம், எங்கள் அப்பாவை வெளியே முடக்கிட்டாரு, அவரை பற்றி தான் உனக்கே தெரியுமல்ல, பாவம்டா பரிதாபப்பட்டு இன்னும் ஒரு நாள் மட்டும் தங்க வச்சுக்கலான்னு கேட்குறாங்க. எப்பா நீ தான் மனசிலகி சரின்னு சொல்லப்பா, இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் தங்கி இருக்கட்டும், காலையில் விடிஞ்சதும் பஸ் ஏற்றி விட்டுலாங்கிறாங்க சண்முகம். இல்லை இல்லை இவளை மட்டும் நான் ஆறு நிமிஷம் கூட வீட்டுக்குள்ளே விடவே மாட்டேன்னு சொல்லிடுறாங்க வைகுண்டம்.
இவ மட்டும்
காலடி எடுத்து வச்சேன்னா நான் அருவாள் எடுத்து வெட்டியே போடுவேன், ஏழைக்கானி போய் அந்த அருவாள் எடுத்துட்டு வாங்குறாங்க வைகுண்டம். அப்போ சண்முகம் கூப்பிட்டு இதை பார்ப்பா, ஒரு நாள் நைட்டு தங்குறக்குள்ளே என்ன ஆயிட்டு போதும் நம்ம பார்த்துக்கலாங்கிறாங்க. இல்லை இல்லை சூடாமணி ஜெயிலுக்கு போனதுக்கும் இந்த குடும்பம் இந்த நிலைமையில நிற்கிறதுக்கும் காரணமே இவ தான், சூனியக்காரிக்காக நீங்கள் என்ன சொன்னாலும் சரி நான் அவளை வீட்டுக்குள்ளே விடவே மாட்டேன்னு சொல்லி கையை வச்சு தடுத்துக்கிறாங்க வைகுண்டம்.
இந்த
அப்போது பாண்டியம்மா சொல்கிறாங்க, ஆமாப்பா சண்முகம், உங்கள் அப்பா சொல்கிறது எல்லாமே நியாயம்தான், நான் செஞ்சதெல்லாம் தப்பு தான், நான் கெடுக்காத குடும்பம் இல்லை, நான் கெடுத்தனால எத்தனை குடும்பம் பாதிக்கப்பட்டிருக்கு.
அப்ப
சண்முகம் வைகுண்டம் சொல்கிறதுல எல்லாமே நியாயம் இருக்குப்பா, நியாயம் இல்லைன்னு எல்லாம் நான் சொல்ல வரல, நான் அந்த அளவுக்கு தீங்கு செஞ்சுருக்கேன். இன்னைக்கு அர்த்த ராத்திரியத்தில் பொம்பளை நான் தனியாக எங்கே போவேன், இன்னைக்கு ஒரு நாள் ராத்திரி மட்டும் இந்த திண்ணையில் படுத்துக்கிறேன் அப்பா, நீ கொஞ்சம் மனசு வையேன், நான் இப்படி ஓரமாக திண்ணையில் ஒதுங்கி படுத்துக்கிறேன்ப்பா, காலையில் விடிஞ்சதும் நான் மதுரைக்கு பஸ் பிடிச்சு போய்க்கிறேன், அது வரைக்கும் எனக்கு அடைக்கலம் கொடுன்னு கெஞ்சுறாங்க பாண்டியம்மா.
எப்ப வைகுண்டம்
இதை பார்த்துட்டு இருந்த பரணி சொல்கிறாங்க, இதை பாருத்த நீ திண்ணையிலெல்லாம் படுக்க வேண்டாம், உள்ள பாய் விரிச்சு கொடுக்குறேன், அங்கே வந்து படு வாங்குறாங்க.
பரணி
நான் செய்யாத தேங்கு இல்லை, இருந்தாலும் அதுக்குண்டான தண்டனையை நான் அனுபவிச்சுட்டு தான் இருக்கேன். நான் அடுத்த ஜாமத்தில் நான் எங்கே போவேன், இங்கே பாருல பரணி, எனக்கு உள்ளே எல்லாம் கூப்பிட்டு நீ இடம் கொடுக்காட்டியும் பரவாயில்ல, இப்படியே நான் ஓரமாக தங்கிறேங்கிறாங்க. இல்லை நீ உள்ளவான்னு கூப்பிடுவோம். இல்லை இல்லை பரணி தங்கிக்கிறேன், எனக்கு அதுக்கு மட்டும் இடம் கொடுத்தா போதுங்கிறாங்க பாண்டியம்மா.
இங்கே
இதையெல்லாம் பார்த்துட்டு இருந்த எசிக்க சொல்கிறாங்க, ஏழை பரணி அவங்க தான் வெளியிலேயே தங்கிறேன்னு சொல்கிறாங்கல்ல, பேசாம பாயும் தலகாணி கூடவே பெட்ஷீட்டையும் எடுத்துகிட்டு வந்து கொடுங்க, அவங்க எங்கேயே தங்கிட்டோம்னு சொல்கிறாங்க எஸ்கே.
கனி
கொண்டு வந்து பாயும் தலகாணி பெட்ஷீட் கொடுத்துட்டு போகிறாங்க. எல்லார்ட்டையும் நீங்கள் போய் படுங்கப்பா, நான் வெளியிலேயே படுத்துக்கிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லிடுறாங்க பாண்டியம்மா. பெரியாத்தா தான் இவ்வளோ தூரம் சொல்லுதில்ல, சரி வாங்க எல்லாரும் உள்ளே போகலான்ட்டு சண்முகம் எல்லார்ட்டையும் உள்ளே கூட்டிகிட்டு போயிடுறாங்க. இதுக்கப்புறம் பாண்டியம்மா உடனே சவுந்தர பாண்டிக்கு ஃபோன் அடிச்சு, ஏண்டா சவுந்தரம் நம்ம நினச்ச மாதிரியே எனக்கு இங்கே தங்கறதுக்கு இடம் கிடச்சிருச்சுங்கிறாங்க.
நம்ம நினைச்ச
நினச்ச மாதிரியே நீ வீட்டுக்குள்ளே போயிட்டியாக்காங்கிறாங்க சவுந்தரபாண்டி. இல்லைல்ல அந்த வெட்டி பையன் குண்டு கற்பன் வைகுண்டம் இருக்கானே அவன் தான் என்னை வீட்டுக்குள்ளேயே விட மாட்டேன்ட்டான். சரி நான் இப்படி வெளியில திண்ணையிலேயே படுத்துக்கிறேன்னு சொல்லவும் சரின்னு சண்முகம் பரணி எல்லாருமே என்னை வெளியில திண்ணையில படுக்க சொல்லிக்கிட்டாங்கப்பா. சரிப்பா நீ காலையில வந்துருங்கிறாங்க. ஆமாக்கா நான் காலையில வர்றேன், அங்கே என்ன நடக்குதுன்னு மட்டும் பாருங்கிறாங்க சவுந்தரபாண்டி. இதை கேட்ட பாண்டியம்மா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. சரிப்பா நீ சொன்ன மாதிரியே காலையில வந்துரு, அப்புறம் நம்ம வேடிக்கை காட்டலாங்கிறாங்க. பாண்டியம்மாவும் வெளியில திண்ணையிலேயே தூங்கிடுறாங்க. பொழுது விடிஞ்சிருது. விடிஞ்சதுக்கு அப்புறம் வைகுண்டம் வெளியில வந்து பாக்குறாங்க. பாண்டியம்மா வாய் கொப்பளிச்சுட்டு அப்படி வந்து உட்காந்துருக்காங்க. நீ பாண்டியம்மா கிட்டே இப்ப காயம் எப்படி இருக்குங்கிறாங்க.
பரணி
கை வச்சா தான் சுருக்கு சுருக்குன்னு வலிக்குது, வேற எந்த பிரச்சனையும் இல்லைங்கிறாங்க பாண்டியம்மா. வைகுண்டம் வெளியில வந்து உட்காந்துருக்கும் போது எசுக்கே காப்பி எடுத்துட்டு வர்றாங்க. வைகுண்டத்துக்கும் பாண்டியம்மாவுக்கும் கொடுக்குறாங்க. அப்போ பரணி பாண்டியம்மா கிட்ட ஏத்த இப்போ காயம் எப்படி இருக்குது, வலிக்குதான்னு கேட்குறாங்க. ஆமாடி அம்மா, கை வச்சா மட்டும்தான் கொஞ்சம் சுருக்கு சுருக்குன்னு வலிக்குது, வேற எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ வைகுண்டம் சொல்கிறாங்க, இதை பார் பரணி, நீ காப்பியை கொடு, சோத்தை போடு, ஆனால் இந்த பொம்பளை இந்த வீட்டில் இதுக்கப்புறமா இருக்கக்கூடாது, வெளியில் அனுப்புங்கிறாங்க.
ஐயோ
ஐயோ வைகுண்டம் வேறு இருக்க இருக்க விடமாட்டோம் போல இருக்கு, நான் வேற சவுந்தரபாண்டி கிட்ட சவால் வேற விட்டுட்டு வந்துட்டேனே, இன்னும் அவனை வேற காணுமே அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. கரெக்டாக சவுந்தரபாண்டி வர்றாங்க. வந்ததும் இந்த நாசமாக போனவன் இங்கே தான் இருக்காளா, அதுவும் என் எதிரி வீட்டில் வந்து உட்காந்துருக்காளே, அந்த மனுக்கோ இல்லை வேற எங்கேயாவது ஓடி போயிருக்க வேண்டியதானே, இங்கே வந்து உட்காந்துக்கிட்டு எம்போட மானத்தை வாங்கிட்டு இருக்கிறியா, முதல்ல மரியாதையை இங்கிருந்து போ அப்படின்னு பாண்டியம்மா கையை பிடிச்சி இழுத்து தர தரன்னு இழுத்துக்கிட்டு வராங்க சவுந்தரபாண்டி. போயும் போய் இந்த வெறும்பைய வீட்டில் வந்து உட்காந்துக்கிட்டு என்னோட மானத்தை வாங்குறியாவா அப்படின்னு சொல்லி கையை பிடிச்சி இழுத்துட்டு இருக்கும்போது அங்கே சண்முகத்தை கூப்பிடுறாங்க. சண்முகமும் ஓடி வராரு. வந்ததும் யார் வீட்டில் வந்து எங்கே வந்து சண்டை போட்டுட்டு இருக்கிற அப்படின்னு சவுந்தரபாண்டியை தள்ளி விடுறாங்க. இதை பார் மாமனாரே, உனக்கு கையும் இருக்காது காலும் இருக்காது, ஒழுங்கு மரியாதையா என் வீட்டை விட்டு வெளியே போங்கிறாங்க சண்முகம். டேய், என் மானத்தை வாங்குறதுக்காகவே எங்கள் அக்காவை கூட்டிகிட்டு வந்து வீட்டுக்குள்ளே வச்சிருக்கிறியாடா, மரியாதையாக அவளை இந்த வீட்டிலேருந்து வெளியே அனுப்புங்கிறாங்க சமுத்திரபாண்டி.
ஓஹோ
உனக்கு இவ்வளோ பேர் சப்போர்ட் பண்ணுறாங்களா, ஒழுங்கு மரியாதை இப்போ வரப்போறியா இல்லையான்னு பாண்டியம்மாவை கையை பிடிச்சி இழுக்கும்போது அங்கே வீரா வராங்க. இதை பாருங்க மாமா, வீட்டு வாசலுக்கு முன்னாடி இப்படியெல்லாம் தகராறு பண்ணாதீங்க, அப்புறம் நானே உங்களை உள்ள தூக்கி வச்சிருவேங்கிறாங்க வீரா. ஓஹோ, உன்னோட பவர் என்கிட்ட காட்டுறியா? சவுந்தரபாண்டி ஒரு பக்கம் பாண்டியம்மாவை கைப்பிடிச்சு இழுக்க, இந்த பக்கம் பரணி ஒரு பக்கம் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கும்போது அப்போ பாண்டியம்மா நடிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. அப்படியே மயங்கி விழற மாதிரி விழறாங்க. எல்லாரும் தாங்கி பிடிக்கிறாங்க. அப்போ எல்லாருமா சேர்ந்துக்கிட்டு சவுந்தரபாண்டியை தான் திட்டுறாங்க. உனக்கு என்னடா பெரிய கொம்பன் நினைப்பா, பொம்பளைகிட்ட வந்து இப்படி எதிர் முதிர்மா மோதிக்கிட்டு இருக்கிற? வைகுண்டத்துக்கு கோவம் வந்து, இதை பாருல சவுந்தரபாண்டி, நீ எப்போ என் வீட்டுக்கு முன்னாடி வந்து நாட்டாமா பண்ணணும்னு நினச்சிக்கோ, அப்போவே நான் முடிவு பண்ணிட்டேன், பாண்டியம்மா இனிமேல் இங்கே தான் இருப்பா, உன்னால் பண்ண முடிஞ்சதை பண்ணிக்கோங்கிறாங்க வைகுண்டம்.
சவுந்தர
சவுந்தரபாண்டி அக்கா உண்மையிலுமே மயக்கம் போட்டிருக்காளா இல்லை நடிக்கிறாளா ஒன்றும் புரியலையே, இவன் நடிக்கிறத நம்புற மாதிரியும் இருக்குது, நம்ப முடியாத மாதிரியும் இருக்குது, சரி எது நடந்தாலும் நமக்கு நல்லதுதான் நினைக்கிறாங்க சவுந்தரபாண்டி. இதை பார் மாமனாரே, என் அப்பாவே சொல்லியாச்சு, இனிமேல் பெரியார் தான் இங்கே தான் இருக்கும், உன் வேலை என்னமோ அதை பார்த்துக்கிட்டு வந்த வழியாக போங்கிறாங்க. இருக்குல்ல உங்க எல்லாத்துக்கும் இருக்குன்னு சொல்லிட்டு சவுந்தரபாண்டி அங்கேருந்து நம்ம நினச்ச மாதிரி எல்லா அக்கா நடிக்கிறா, நல்லா நடிக்கிறா, இருக்கட்டும் இருக்கட்டும்னு போகிறாங்க. சவுந்தரபாண்டி போனதுக்கு அப்புறமா பாண்டி அம்மாவை கைத்தாங்களா பிடிச்சி வா பெரியாத்தா உள்ள போல வான்னு கூப்பிடுறாங்க. அப்போ தான் பாண்டியம்மா சொல்கிறாங்க, இதை பாருங்க மாடி, உங்கள் அருமை பெருமையெல்லாம் எனக்கு இப்போ தான் தெரியுது, நல்ல வேளை என்னை காப்பாற்றிட்டீங்கம்மா, சரி உள்ளே வரேன், என் ஃபோன் அப்படி வச்சிருக்கேன், நான் போய் அதை எடுத்துகிட்டு வரேன்னு சொல்லிட்டு பாண்டியம்மா அவங்க வேலையை காட்ட ஆரம்பிச்சிட்டாங்க.
பாண்டியம்மா
பாண்டியம்மாவை வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு போய் காயத்துக்கு மருந்து போட்டு விட்றாங்க பரணி. அப்போ அங்கங்கே சுற்றி பார்த்துட்டு எங்கே ரத்னாவை காணுங்கிறாங்க. அவள் மாமியார் வீட்டுக்கு போயிருக்கா, இருந்துட்டு முல்ல வரட்டுங்கிறாங்க பரணி. சரி சரி சும்மா தான் கேட்டேன் அப்படின்னு சொல்லி சமாளிக்கிறாங்க. அப்போ பாக்கியம், இந்த மாதிரி உனக்கு துணி மாற்று துணி வேணுமில்ல, அதுதான் எடுத்துகிட்டு வந்த வச்சுக்கோங்கிறாங்க.
பாக்கியம்
எஸ்கே ரெண்டு பேரும் கஞ்சாடியிலேயே பேசிக்கிறாங்க. அண்ணன் இங்கே தானே ஃப்ரீயாக இருக்குது, நீ கேட்டு பரத்தேங்கிறாங்க. பாக்கியமும் இருடி நான் பொறுத்து கேட்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு சண்முகத்துக்கிட்ட பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. இதை பாருல சண்முகம், இப்போதான் வீராவும் சிவபாலனும் ஒன்றுக்குள்ளே ஒன்று ரெண்டு பேரும் ஒத்துமையாக சேர்ந்துட்டாங்கல்ல, திரும்பவும் வீராவை நீ நம்ம வீட்டுக்கே அனுப்பி வைக்க வேண்டியதானுங்கிறாங்க. இதை பாரத்தே, நீ இப்படி தான் கேட்க வருவேன்னு எனக்கு தெரியும், நீ கொஞ்சம் மெல்ல மெல்ல எல்லாம் பேசி சமாதானப்படுத்திக்கலாம், நீ அமைதியா இரு, நீ இப்படி தான் கேட்க வருவீங்கிறது எனக்கு தெரிஞ்சதான் நான் அமைதியாக இருந்தேன். ஏலே சண்முகம், இன்னைக்கு என்ன இப்படி பேசிட்டு இருக்க? நீ சொன்ன ஒத்த வார்த்தைனால தானே வீரா எங்கள் வீட்டுக்கு தீபாவளிக்கு வந்தா, மறுபடியும் இன்னொரு வார்த்தை சொன்னா சிவபாலனும் அவளும் சேர்ந்து வாழ போறாங்க, நீ சொல்ல உனக்காக தான் நாங்கள் காத்துட்டு இருக்கோங்கிறாங்க பாக்கியம். இப்போ பரணியும் சப்போர்ட் பண்றாங்க. ஆமாடா சண்முகம், நீ மறுபடியும் ஒரு வார்த்தை சொல்லிட்டீன்னா வீரா அவ பாட்டுக்கு அவ வாழ்க்கையை பாப்பால, இப்போதான் அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்துட்டாங்கல்ல, இனிமே சேர்ந்து வாழ்க்கையை தொடங்கட்டுங்கிறாங்க. அண்ணே அதுதான் வீரா போயிட்டு வந்துட்டால, திரும்பவும் இன்னொரு தடவை நீ சொல்லிட்டீன்னா சிவபாலன் கூட அவ சேர்ந்து வாழ்வா, நீ சொல்லுனே அப்படின்னு எஸ்கி கேட்கும்போது அப்போ பாண்டியம்மா தலையிடுறாங்க. ஆறு வீராவா, அவ போலீஸ்காரியாச்சே, அவ திமிர அவ விட்டு கொடுப்பாளங்கிறாங்க. இதை பார் பெரியாத்தா, நீ எதுவும் பேசாத, இது எங்க குடும்ப பிரச்சனை, நாங்க பேசிக்கிறோங்கிறாங்க எஸ்கி. ஆமா பெரியாத்தா, என் மாவ சொல்றதுதான் சரி, நீ வந்தியா தூங்குனியா சாப்பிட்டியா இப்படி இருந்துட்டு போ, ஆனா எங்க குடும்ப விஷயத்துல மட்டும் நீ தலையிடாத, ஓரமா ஒதுங்கி நில்லுன்னு சொல்றாங்க வைகுண்டம். சரி சரிப்பா, எனக்கு என்ன வந்தது அப்படிங்கிற மாதிரி ஓரமா உட்காந்துருக்காங்க பாண்டியம்மா. ஏன்னா ஒரு வார்த்தை சொன்னா வீரா வந்துட்டு போறா அப்படின்னு சொல்லவும், இங்க பாரு அதுக்குன்னு ஒரு நேரங்காலம் இருக்கு, அப்பதான் அவ வருவா, நம்ம நினைச்சதுமெல்லாம் அனுப்பி வைக்க முடியாதுங்கிறாங்க சண்முகம். நிம்மதியை இப்போதைக்கு என்ன கணக்கு பார்க்க விடுங்க, ராத்திரி எல்லாரும் சாப்பிடுவோம்ல அப்ப பேசிக்கலாம்னு சொல்லிடுறாங்க சண்முகம். இதுக்காகவே காத்துக்கிட்டு இருந்த பாண்டியம்மா ஏதோ எல்லாரும் ஒன்னா சேர்ந்து பேசணும்னு சொன்னாங்க, அது என்னன்னு நம்மளும் கேட்கலான்னு ஆர்வமா உட்காந்துருக்காங்க. நைட் ஆனதும் எல்லாரும் கூடிக்கொண்டு சாப்பிட்டுட்டு இருக்கும்போது அப்போ பரணி எஸ்கே இவங்க எல்லாரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் கஞ்சாடை பண்ணிக்கிறாங்க. அண்ணன் பேசுனேன்னு சொல்ல சொல்ல பேச சொல்லுங்கிறாங்க. அப்போ வைகுண்டத்துக்கிட்ட கஞ்சாடை பண்ணுவோம். வைகுண்டம் சண்முகத்துக்கிட்ட சொல்றாங்க, என்ன சண்முகம் வீரா கிட்ட நீ ஏதோ பேசணும்னு சொன்னீங்க, வீரா பக்கத்துல தானே இருக்கா பேசுங்கிறாங்க. அண்ணே நீ ஏதோ பேசணும்னு சொன்னீங்க பேசுங்கிறாங்க. ஏண்டி அவன் தான் பேசுறேன்னு சொல்றல, நீ ஏன் முந்திக்கிட்டு கேட்குறீங்கிறாங்க. அண்ணன் என்ன நினைக்குதுன்னு எனக்கு மனசுக்குள்ளேயே தெரியும், அண்ணன் தள்ளி நின்னு நினைச்சா கூட எனக்கு தோணுங்கிறாங்க வீரா. ஏண்டி வீரா அண்ணன் என்ன பேச வருதுன்னே கேட்காம நீ பேசினா என்னடி அர்த்தங்கிறாங்க எசுகி. ஏய் எனக்கு எல்லாம் தெரியும்டி, அந்த வீட்டுக்கு எப்ப நீ வாழ போறேன்னு அண்ணன் கேட்க போகுது அப்படிதானே அப்படின்னு வீரா கண்டுபிடிச்சிடுறாங்க. என்னை பத்தி யாரும் எதுக்காகவும் கவலைப்பட வேண்டாம், நான் அந்த வீட்டுக்கு போக நாளைக்கே வேணாலும் தயாரா இருக்கேன், ஆனா அந்த வீட்டுல இருந்து என்னை வெளியே விரட்டுறதுக்காக ரெண்டு பேரும் கங்கணம் கட்டிக்கிட்டு அலைவாங்களே, அதுக்கு என்ன செய்யறதுங்கிறாங்க வீரா. பாண்டியம்மா அழுங்காத பிதுக்கு பிதுக்குன்னு முழிச்சு பார்த்துக்கிட்டு ஐயோ இதையும் கண்டுபிடிச்சிட்டாலே இந்த வீரா போலீஸ்காரியா சும்மாவா, ஆமா ஒன்றும் தெரியாத மாதிரி உட்காந்துக்கிட்டே கேட்டுக்கிட்டு இருக்கலான்னு அமைதியாக உட்காந்துருக்காங்க பாண்டியம்மா. மாமா என்னை பார்த்தாவே கடுப்பாகிறாரு, ஆனா என்ன செய்யறது, மாமாவோட பேச்சுக்கு மீறி அங்கே எதையும் செய்ய முடியாது. அதையும் தாண்டி சிவபாலன் நல்லவன் தான், அத்தை நம்ம கூட சேர்ந்து வாழணும்னு தான் ஆசைப்படுது. அப்படியே அந்த வீட்டுக்கு போனாலும் நான் சவுந்தரபாண்டியை சமாளிக்க வேண்டாமாங்கிறாங்க வீரா. இல்லை வீரா அதுக்கோசரம் நீ சவுந்தரபாண்டி செத்ததுக்கு அப்புறம் தான் அந்த வீட்டுக்கு வாழறதுக்கு போறியாங்கிறாங்க வைகுண்டம். ஐயோ அப்பா நான் அதுக்கு சொல்ல வரலப்பா, நான் சாதாரண வீராவா போக மாட்டேன், சண்முகத்தோட தங்கச்சி வீராவா தான் நான் அந்த வீட்டுக்கு போவேங்கிறாங்க. சிவபாலன் நல்லவன்னு சொல்லி அவனுக்காக நான் அந்த வீட்டுக்கு போயிட்டா எங்க அண்ணனுக்கு என்ன கௌரவங்கிறாங்க.
ஏண்டி
வீரா நீ போய் நல்லா உன் புருஷன் கூட வாழ்ந்தா தானே உங்க அண்ணனுக்கு கௌரவம்னு சொல்றாங்க பரணி. நான் அதுக்கு சொல்ல வரலடி, என்னைய பொறுத்த வரைக்கும் மாமா இந்த வீட்டுக்கு வந்தாகணும், எங்க அண்ணனுக்கு உண்டான மரியாதையும் கௌரவத்தையும் கொடுத்தாகணும், அப்பதான் நான் அந்த வீட்டுக்கு போவேங்கிறாங்க. அண்ணங்கிட்டே சரி உங்ககிட்டயும் சரி உன் பொண்ணை எங்க வீட்டுக்கு வாழ அனுப்பி வையன்னு கேட்கணும், அப்பதான் உனக்கு என் அண்ணனுக்கும் கௌரவங்கிறாங்க வீரா. ஆமா சுத்தம் போ, அவன் வந்து கேட்கறதா இந்த ஜென்மம் எடுத்தாலும் அவன் வரப்போறதும் இல்லை, அவன் வந்து கேட்க போறதும் இல்லை, அவன் வீட்டுக்கு நாங்கள் அனுப்ப போறதும் இல்லை. வீரா நீயா பார்த்து முடிவு பண்ணினா தான் உன் வாழ்க்கையை காப்பாற்றிக்க முடியுங்கிறாங்க வைகுண்டம். பாண்டியம்மா சும்மா இருந்தாங்களா? மறுபடியும் வீரா வாயப்படுங்கிறாங்க. ஏலே வீரா கல்யாணம் முடிஞ்ச அடுத்த நாளே என் தம்பி இந்த வீட்டு படியேறி வந்து உன்கிட்ட தாலியை கேட்டான், நீ தரமாட்டேன்னு சொன்ன. சரி என் பையன் கூட வந்து வாழ்னு கூப்பிட்டான், அதுக்கு நீ வரமாட்டேன்னு சொன்ன. இப்போ என்னடி இப்படியெல்லாம் பேசுறீங்கிறாங்க பாண்டியம்மா.
இதை
பார் பெரியாத்தா, உன் தம்பியே வீடேறி வந்து என் மருமகளை என் வீட்டுக்கு அனுப்பி வைன்னு கேட்கத்தான் போறாரு, அப்பதான் நான் அனுப்பி வைப்பேங்கிறாங்க சண்முகம். அது எப்படி அவன் வருவான் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காங்க பாண்டியம்மா.
எல்லாரும்
அமைதியாக சாப்பிட்டு முடிச்சு தூங்கலான்னு போகும்போது அப்போ பாண்டியம்மா தனியாக வந்து சவுந்தரபாண்டிக்கு ஃபோன் அடிக்கிறாங்க. இதை பாருல சவுந்தரம், அந்த சுண்டலி வீரா இருக்கிறா பாரு, அவளை நீ வீடேறி வந்து கூட்டிகிட்டு போனா தான் அவன் உன் பையன் கூட வாழ்வாளாமே. ஓஹோ, அண்ணன் தங்கச்சியெல்லாம் அப்படியா பிளான் போட்டுட்டு இருக்கிறாங்க. இதை பாருக்கா, அவள் பாடையிலேயே போக நேரம் வந்தாலும் அப்போ கூட நான் அவளை வான்னு கூப்பிட மாட்டேக்கா. காலத்துக்கும் ஔவையார் மாதிரி அங்கேயே கிடக்க வேண்டியதான். எக்காரணத்தை கொண்டு நான் என் வீட்டுக்கு வான்னு நான் கூப்பிட போறது இல்லைங்கிறாங்க சவுந்தரபாண்டி. அதுக்கு முன்னாடி பாண்டியம்மா சொல்றாங்க, லே சவுந்தரம், வேலை நீ வந்து கூப்பிடுற மாதிரி கூப்பிட்டு அவளும் வர மாதிரி வந்துட்டானா என்னடா சென்றது, அதுக்கு முன்னாடி நான் அந்த குழந்தை பிள்ளை ஜாதகத்தை மாற்றி வச்சிடுறேங்கிறாங்க பாண்டியம்மா.
ஒரு
ஆமாக்கா, அதுவும் சரியான தந்திரமான வேலை தான். சரி சரி, நீ போய் அந்த ஜாதகத்தை மாற்றி எடுத்துட்டு வா, அதுக்கேற்ற மாதிரி நம்ம மாற்றி எழுதி வச்சிடலாம். அந்த சண்முகம் குடும்பமே ஒன்றும் இல்லாமல் பிரிஞ்சு போகிற மாதிரி நம்ம பண்ணி வச்சிருவோங்கிறாங்க. இதை கேட்ட ச பாண்டியம்மாவும் ஆமாலே சமுத்திரம், இப்போதைக்கு நமக்கு கிடைச்சிருக்கிற அந்த துருப்புச்சீட்டே அந்த குழந்தையோட ஜாதகம் தான், அதை வச்சு நம்ம த ஜாதகத்தையே தலைகீழாக மாற்றிடுவோங்கிறாங்க.
இப்
இது கேட்ட சவுந்தரபாண்டியும், ஆக்கா அருமையான ஐடியாக்கா, உனக்கு அந்த வீட்டுக்கு போனதுக்கப்புறம் தான் உனக்கு நிறைய ஐடியாவெல்லாம் தோணுதுங்கிறாங்க. அதில் ஆமாலே சவுந்தரம், என்னமோ தெரியலப்போ, இந்த வீட்டை கெடுக்கிறதுல நம்மளுக்கு அவ்வளவு சந்தோஷம் இருக்குது. அது மட்டுமா, ஆனால் நம்ம நினச்சது ஒன்று நடக்கிறது ஒன்றாவே இருக்குது. ஆனால் இந்த தடவை நான் ஜாதகத்தை கொடுக்குறேன், அந்த ஜாதகத்தை நீ கொண்டு போய் வேறு மாதிரி எழுதிக்கிட்டு வந்து இங்கே கொடுத்துரு. அதுக்கப்புறம் இந்த குடும்பமே ஒன்றும் இல்லாமல் சின்ன பின்னமாக போகிறத நம்மளும் பார்ப்போம், வேடிக்கை பார்த்து கை கை கொட்டி சிரிக்கலான்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க பாண்டியம்மா. இதையெல்லாம் கேட்ட சவுந்தரபாண்டி அருமையான ஐடியாக்காங்கிறாங்க. சரி இல்லை சவுந்தரம், அடுத்த வேலையை பார்ப்போமா, இப்போதைக்கு நீ நான் பேசுனதெல்லாம் யாருக்கும் தெரிய வேண்டாம், சரி நீ போனை வச்சிரு, நானும் போனை வச்சிடுறேன்னு சொல்லி பாண்டியம்மா ஃபோனை கட் பண்ணுறாங்க. இதை வந்து சண்முகம் பார்த்துக்கிறாங்க. சண்முகம் பார்த்துட்டு இவங்க பேசுனதெல்லாம் கேட்டுக்கிறாங்க. ஓஹோ, பாண்டியம்மா இங்கே தங்குறேன்னு கேட்டு இப்போ சூனியக்கார வேலைத்தனத்தை காட்ட ஆரம்பிச்சிட்டாளா, சரி இருக்கட்டும் பார்த்துக்கிறேன்னு நினைக்கிறாங்க சண்முகம். இது எல்லாம் ஒன்றும் தெரியாமல் நின்றுட்டு இருக்கிற பாண்டியம்மா யாருக்கும் தெரியாமல் ரூம்குள்ளே போய் எசகியோட குழந்தையோட ஜாதகத்தை எடுத்து வேற ஒரு பேப்பரை எடுத்து மாற்றி வச்சுட்டு வராங்க. சரி வீராவை அந்த வீட்டுக்கு அனுப்புறதுன்னா ஏதோ நாலுங்கிழமை பார்த்து ஜோசி எங்கேயும் பார்த்து அனுப்பி வைக்க வேண்டியதான்னு பாண்டியம்மா ஒரு ஐடியா கொடுக்குறாங்க. அதை பார்த்த சண்முகம், ஆமாம் பெரியத்த சொல்றதுலேயே ஒரு நியாயம் இருக்குது, போய் முதல்ல வீராவோட ஜாதகத்தை பார்க்கலாம், அதுக்கப்புறமா அவளை அனுப்பலாமா வேண்டாமான்னு முடிவு பண்ணலாங்கிறாங்க சண்முகம்.
பெரிய
இங்கே குழந்தையும் போகிறதுக்கு நாலுங்கிழமையும் பார்த்துட்டு வந்துடலான்னு முடிவு பண்ணியிருக்காங்க.
எடுத்துட்டு
இப்போ சண்முகம், பரணி, எசக்கி, முத்துப்பாண்டி எல்லாருமா சேர்ந்துட்டு ஜோசியர் வீட்டுக்கு போயிருக்காங்க. ஜோசியர்கிட்ட குழந்தையோட ஜாதகத்தை கொடுக்குறாங்க. ஜாதகத்தை படித்து பார்த்த ஜோசியர் அருமையாக இருக்குது, இனிமேல் தான் உங்களுக்கு எல்லாத்துக்குமே யோகம் வரப்போகுதுன்னு சொல்லிடுறாங்க. இதை கேட்ட அப்படியே தந்திரமாக உள்ளே போய் வெளியில் வந்துடுறாங்க.
பாண்டியம்மா.
இதையெல்லாம் யாரும் கவனிக்காத போது சண்முகம் மட்டும் கவனிச்சிடுறாங்க. சண்முகம் அதுக்கேற்ற மாதிரி சில விஷயங்களை மாற்றி வச்சிருக்காங்க. இங்கே வீராவும் அடுத்த நாள் சிவபாலன் வீட்டுக்கு போகிறதுக்கு தயாராக இருக்காங்க. இன்னும் என்னெல்லாம் நடக்க போகுதுங்கிறதையும் நாளைக்கு சொல்ல பார்க்கலாம்.